குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Uttarpradesh த்தின் லக்னோவில் இருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது Bahiraich. இங்குள்ள சில கிராமங்களில் ஓநாய்களின் நடமாட்டம் அதிகரித்தது. இரவு நேரங்களில் ஊருக்குள் புகுந்த ஓநாய்கள் ஒரு பெண், 9 குழந்தைகள் என 10 பேரை வேட்டையாடி கொன்றன. ஓநாய்கள் தாக்குதலுக்கு ஆளாகி 36 பேர் படுகாயங்களுடன் உயிர் பிழைத்தனர். மொத்தம் 6 ஓநாய்கள் சுற்றித் திரிந்த நிலையில் 4 ஓநாய்கள் பிடிக்கப்பட்டன. மீதமுள்ள 2 ஓநாய்கள் வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வந்தன. கேமராக்கள் பொருந்தியும் ட்ரோன்கள் மூலமும் ஓநாய்கள் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து 5வது ஓநாயை பிடித்துள்ளனர். இது முன்பு பிடிபட்ட ஓநாய்களை விட ஆக்ரோஷமாக இருப்பதாக வனத்துறையினர் கூறினர். 6வது ஓநாயை பிடிக்க முயற்சிகள் தொடர்கின்றன. அது பிடிபடும் வரை தங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது என Bahiraich வாசிகள் கூறினர். அவர்களும் தங்கள் பங்குக்கு கம்பு, ஆயுதங்கள், தீவட்டியுடன் இரவில் ஊருக்குள் கூட்டம் கூட்டமாக ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். இரைக்காக ஊருக்குள் புகுந்து வளர்ப்பு பிராணிகளை கொன்று வந்த ஓநாய்கள் மனிதர்களை வேட்டையாடத் தொடங்கியது ஏன் என்பது பற்றி வனத்துறையினர் ஆராயத் துவங்கினர். பஹிராய்ச்சில் கரும்பு காட்டுக்குள் குழி பறித்து அதில் ஒரு ஓநாய் 2 குட்டிகளை ஈன்றுள்ளது. கனமழை வெள்ளத்தால் குழிக்குள் இருந்த குட்டிகள் இறந்துள்ளன. ஓநாய்கள் தங்கள் இருப்பிடங்கள், குட்டிகளுக்கு தீங்கு விளைவிப்பவர்களை பழிவாங்கும் குணம் கொண்டவை. அதன் காரணமாக கூட மனிதர்களை அவை தாக்கி இருக்கலாம் என வன அதிகாரி சஞ்சய் பதக் கூறினார்.